துவையல் செய்யலாமா? புடலங்காய் குடல் துவையல். இதுக்கு என்னென்ன, புடலங்காய் எ பிஞ்சு புடலங்காயாக இருக்கணும் நல்லா பார்த்தாலே. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு இந்த குடல் இருக்கும் பார்த்திங்களா, சாஃப்டாக இருக்கும், அதுதான் வேணும். முத்த புடலங்காய் இருக்கக்கூடாது, அந்த குடல் வந்து ஹார்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி குடல் இருந்தால் எடுத்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க அலம்பெல்லாம் வேண்டாம், ஏன்னா உள்ளே தானே இருக்குது, அலம்பெல்லாம் வேண்டாம். அப்படியே கடாயில், வெறும் கடாயில் தேவைப்பட்டால் துளியூண்டு எண்ணெய் ஊற்றி வதக்குங்க. பாருங்கள், ஒன்றுமே அதில் தண்ணிலாம் தெளிக்க வேண்டாம். மூடி மூடி வதக்குனிங்கன்னா இந்த மாதிரி சொணங்கி வந்துடும். இது அந்த பச்சை வாடை மெயினாக போயிடணும், அந்த புடலங்காய் குடல் அந்த மாதிரி போயிடுச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. வழக்கம் போல் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ரெண்டரை வரமிளகா, கொஞ்சோண்டு புளி எல்லாம் செவக்க வறுத்துட்டு அந்த ஒரு பல் தேங்காய், ஒரு ஒரு மூணு பல் தேங்காய் போட்டுக்கோங்க போதும். பெருங்காயம், உப்பு, அந்த குடலங்க அந்த புடலங்காய் குடல் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா துவையலாக சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா கடுகு தாளிச்சிட்டு தண்ணி விட்டு தோசை இட்லிக்கு ச சட்னி மாதிரியும் அதை சாப்பிடலாம். ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.